Desathin Nambikkai செய்தி எதிரொலி. புதிய பேருந்து மக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் அரசு பேருந்தில் பயணியர் ஏறும் பின்புற படிக்கட்டு உடைந்து பேருந்து பயணியர் அலறியடித்து ஓட்டம் பிடித்த சம்பவம் குறித்து நமது தொலைக்காட்சியில் கடந்த மாதம் செய்தி ஒளிபரப்பப்பட்டது. செய்தியின் எதிரொலி நடவடிக்கையாக காஞ்சிபுரம் போக்குவரத்து பணிமனை சார்பில் உத்திரமேரூரிலிருந்து காஞ்சிபுரம் கீழ்வழி மார்க்கமாக செல்லும் தடம் எண் 34 இயக்கப்படும் புதிய பேருந்து மக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கப்பட்டுள்ளது. இதேபோல உத்திரமேரூர் பேருந்து பணிமனையில் 35 ஆண்டுகளுக்கு மேலாக இயக்கப்படும் அரசு பேருந்துகள் மிகவும் பழுதடைந்த நிலையில் ஓட்டை உடைசலாக காட்சியளிக்கின்றது. பேருந்து பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு உத்திரமேரூர் போக்குவரத்து பணிமனை அதிகாரிகள் ஓட்டை உடைசல் வாகனங்களை காயலான் கடைக்கு போட்டுவிட்டு உத்திரமேரூரிலிருந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், செய்யாறு உள்ளிட்ட வழித்தடங்களுக்கு புதிய பேருந்துகளை இயக்கிட பேருந்து பயணியர் மற்றும் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னுடைய பேர் பிரேம்குமார், உத்திரமேருடைய சார்ந்தவன். கடந்த மாதம் காஞ்சிபுரத்துக்கு சென்று கொண்டிருந்த பேருந்தில் பின்னாடி படிக்கட்டி வந்து உடைந்து விட்டதால் பொதுமக்கள் அனைவரும் அலையடித்து கொண்டு ஓடினார்கள். அந்த செய்தி ஊடகத்தில் வெளிவந்த காரணத்திற்காக ஓரிக்கு பணிமனையிலிருந்து ஒரே ஒரு பேருந்து மட்டும் காஞ்சிபுரம் உத்திரமேரூருக்காக பணிமனை விட்டுருக்காங்க. ஆனால் உத்திரமேரூர் பணிமனையிலிருந்து காஞ்சிபுரத்துக்கும் உத்திரமேரூர் டு எந்த டவுன் பஸ்ஸும் விடலை. அந்த டவுன் பஸ்ஸு மொத்தமே அபாயகரமான நிலையில் உள்ளது. எப்போது எந்த இடத்துல உடையும், எந்த இடத்துல வந்து விபத்து நடக்குன்ற நிலைமையில் இருக்குது. அந்த பேருந்து அனைத்தும் உத்திரமேரூர் பணிமனை சார்ந்த அதிகாரிகள் மாற்றி விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.